சங்கீதம் 51:17. தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நருங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தங்கள் இருதயங்கள் இருந்தது என்ன என்பதை இஸ்ரவேலரை அறிந்து கொள்ளச் செய்யும்படியாகவே தேவன் அவர்களை 40 ஆண்டு காலமாய் வனாந்தரத்தின் வழியாக நடத்தினார். ஆனால் அவர்கள் அப்பொழுது கூட தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ளவில்லை. மாறாக சோதனைகளில் விழுந்து போனார்கள். அதனால் அவர்களில் அநேகர் வனாந்தரத்திலே அழிந்து போனார்கள். எனவே தேவ பிள்ளைகளே, நாம் தேவனை முழுமையாக பின்பற்ற வேண்டுமானால் நம்முடைய இருதயத்தில் இருப்பது என்னவென்று அறிந்திருக்க வேண்டும். அதற்கு தேவையானது நறுங்குண்டதும் நொறுங்குண்டதுமான இருதயம். அதனால் நாம் சோதனைகளை சந்திக்கும் போது அதனை சகித்து தேவனுக்காக காத்திருக்க வேண்டும். அப்பொழுது தேவனுக்கு பிரியமானபடி நம்முடைய இருதயம் மாறும். தேவனாகிய கர்த்தரும் நம்மை புறக்கணிக்க மாட்டார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.